نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. آمنا بالله. صدق الله العلي العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, சூரத்துல் முஃமினூன் என்கிற சூராவிலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என குறிப்பிடுகிற போது, அல் முஃமினூன் முதல் கட்டமாக முஃமின்கள் வெற்றி பெற்றவர்கள் என்பதிலே தொடங்கி அவர்களின் இதர தன்மைகளை அல்லாஹ் வரிசையாக சொல்லி வருகிறான். அவர்கள் தொழுகையில் பயபக்தியாளர்களாக இருப்பார்கள், வீணான விஷயங்களை விட்டும் தவிர்ந்து இருப்பார்கள், ஜக்காத்தை சரியாக நிறைவேற்றி வருவார்கள், தங்களுடைய பிறப்புறுப்புகளை மர்மஸ்தானங்களை ஹலாலாக்கப்பட்ட வழிகளில் தவிர மற்ற வழிகளை விட்டு பாதுகாத்து வருவார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா அடுத்ததாக சொல்கிறான், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்கள் அமானிதங்களை வாக்குகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாமிய பெரியோர்களே, இந்த உலகத்தில் அமானிதம் இருக்குகிற வரை உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும். அமானிதம் என்று பாழ்படுத்தப்பட்டு விடுமோ, வீணாக்கப்பட்டு விடுமோ, அன்றோடு உலக அழிவினுடைய நெருக்கம் தொடங்கிவிடும் என்பது ஹதீஸினுடைய கூற்று. இந்த உலகத்தில் முஃமின்களாகிய நாம் அமானிதத்தை பாதுகாப்பது நம்முடைய ஈமானுடைய அடையாளம். அமானிதம் என்பது இரண்டாக பிரிகிறது. ஒன்று நமக்கும் அல்லாஹுக்குமான அமானிதம், இன்னொன்று நமக்கும் பிற சகோதரருக்குமான அமானிதம். அவர் கொடுத்து வைக்கிற அமானிதம், அவர் சொல்லி வைத்த அமானிதம், அவருடைய பொருள் ரீதியான அமானிதம். அவர் ஒரு பொருளை நம்மள்கிட்ட தந்து வச்சிருக்கிறாருன்னா அது ஒரு அமானிதம். அதை நாம் எடுப்பதோ செலவழிப்பதோ அவர் கேட்கும்போது கொடுத்து கொள்ளலாம் என்று ஒரு கவனக்குறைவாக இருப்பதோ இதுவெல்லாம் அமானிதத்தில் அனுமதிக்கப்பட்டதில்லை. அமானிதம் என்றால் என்ன பொருள்? அவர் தந்த பொருளை அவர் எப்படி தந்தாரோ, ஒரு கவரில் வைத்து தந்திருந்தார், ஒரு பையில் போட்டு தந்திருந்தார், நாம் அப்படியே வைத்து அவர் கேட்கிற போது அப்படியே கொடுப்பது. அவர் ஒருவேளை பணமாக தந்திருந்தார், நாம் அந்த பணத்தை ஒரு கவரில் வைத்து ரப்பர் பேண்டை போட்டு ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அதை நம்முடைய எந்த சூழலுக்கும் எந்த ஒரு செலவினங்களுக்கும் அதை பயன்படுத்தி விடாமல் அவர் கேட்கிற போது கொடுப்பது, இதுதான் பொருள் ரீதியான அமானிதம். சொல் வழியிலான அமானிதம் என்பது, நம்மிடத்தில் ஒருவர் ஒரு செய்தியை சொல்லி வைத்தால் அது ரகசியம் என்கிற அடிப்படையில் இருந்தால் அதை நம்முடைய உயிரே போனாலும் நாம் அதை சொல்லக்கூடாது. அதுதான் சொல்லில் உண்டான அமானிதம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்கள் விதவையான போது தன் மகள் தன் வீட்டிற்கு விதவையாக வந்திருக்கிறார்கள். இன்னொரு மாப்பிள்ளையை பார்க்க வேண்டும். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு முதல்ல சிந்தனை போனது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க. முதல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, உஸ்மானே, என்னுடைய மகளார் ஹப்ஸாவை நீங்கள் மணமுடித்துக் கொள்ள உங்களுக்கு விருப்பம் உண்டான்னு கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, நான் நாளைக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க. மறுநாள் கேட்டபோது எனக்கு தேவைப்படலை, வேண்டாம், நான் மணமுடிக்க விரும்பலைன்னு சொல்லிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க, நீங்கள் என்னுடைய மகளார் ஹப்ஸாவை மணமுடித்து கொள்ள தயாரா? அவங்க ஒன்றுமே சொல்லலை. ஆம் அல்லது இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? எஸ் ஆர் நோ சொல்லணுமா இல்லையா? சரி ஓகேன்னு சொல்லணும், அல்லது இல்லைங்க எனக்கு இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன மாதிரி ஃப்ராங்காக சொல்லிடணும், எனக்கு விருப்பம் இல்லைன்னு. எதுவுமே சொல்லாமல் காதில் கேட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அப்படியா, மகளார கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கோபம் தான், என்ன இவர் மனுஷன், ஒரு விஷயம் சொல்லணுமா இல்லையா, நம்ம அப்போ தானே அடுத்த ஆளை மூவ் பண்ண முடியும், இவர் எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு காதில் கேட்டார் போயிட்டார் அப்படின்னு சொல்லி இருந்துகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு ஒரு தூது அனுப்புகிறாங்க, திருமண தூது. அதாவது உங்கள் மகளார் ஹப்ஸாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மணமுடிக்க விரும்புகிறார்கள் அப்படின்னு ஒரு தூது அனுப்புகிறாங்க. அவருக்கு கால் தரையில் இல்லை. சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தன்னுடைய மகளாருக்கு மாப்பிள்ளையாக அமைகிற போது, கணவனாக அமைகிற போது எவ்வளோ பெரிய பாக்கியம் என்று அப்படி சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாங்க. தன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவை நாயகத்திற்கு மணமுடிச்சு கொடுத்தாங்க. அந்த கொடுக்கிற அந்த இடைவெளியில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் உங்கள் மகளை முடிச்சுக்கிறீங்களான்னு கேட்டீங்க என்கிட்ட, நான் உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை. அநேகமாக நீங்கள் என் மேலே கடுமையான கோபத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நான் ஏன் உங்கள்கிட்ட சொல்லலைன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்துல சொல்லி வச்சுருந்தாங்க, அபூபக்கரே இந்த மாதிரி உமருடைய மகளார் விதவையாக வந்திருக்கிறாங்க, அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறார், மக வீட்டுக்கு வாழா வெட்டியே வந்தால் யாராவது சந்தோஷமாக இருப்பாங்க, அடுத்து அந்த மகளை எப்படி கரையேற்றுறதுன்னு கவலையில் இருப்பாங்கல்ல, அவர் ரொம்ப கவலையோடு காணப்படுகிறார், அவருக்கு நான் ஒரு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன், அவர் மகளை நான் மனம் முடிச்சு கொள்ளலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு என்னை சொல்லி வச்சிருந்தாங்க.
இப்போ அவங்க சொன்ன மட்டுக்கும் நான் போய் அந்த ரகசியத்தை உங்களிடத்துல உடைச்சி விட்டோம்னு சொன்னால், அவங்க வந்து என்கிட்ட ரகசியமாக என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. அப்போது அவர்கள் மட்டும் அப்படி பேசியிருக்காவிட்டால், என்னிடத்தில் உன்னுடைய மகளார் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் முடிப்பது சம்பந்தமாக என்னிடத்தில் எதுவும் சொல்லியிருக்காவிட்டால் நான் கண்டிப்பாக மனமுடித்திருப்பேன். இன்னி நான் அக்ஷா, நான் பயப்படுகிறேன், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ரகசியத்தை வெளிப்படுத்துவதை விட்டும் பயப்படுகிறேன். அப்போ ரகசியங்களும் அமானிதம் என்பதற்கு தான் இந்த சிறிய வரலாறு. எதற்காக நாம் சொல்கிறோம்? ஒரு மனிதர் நம்மிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்றாருன்னா அது ஒரு அமானிதம். ஒரு மனிதர் நம்மிடத்தில் ஒரு பொருளை கொடுத்து வைக்கிறாருன்னா அது ஒரு அமானிதம். ஒரு பொறுப்பு நமக்கு தரப்படுதுன்னு சொன்னால் அது ஒரு அமானிதம். சுப்ஹானல்லாஹ், அது பெரிய அமானிதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பிரசங்கம் செஞ்சிட்டு இருக்காங்க. பெரும் எதிர்த்து கியாமத் எப்போ வரும்னு கேட்டார். இந்த மாதிரி சில சமயத்தில் சஹாபாக்கள் கேட்டிருக்கிறாங்க, விவரம் இல்லாமல் கேட்டிருக்கிறாங்க. சில பேர் விவரத்தோடயே கேட்டிருக்காங்க. ஒரு சஹாபி அப்படி தான் கேட்டார், யார் ரசூலுல்லாஹ் கியாமத் எப்போ வரும்? நபி சொன்னாங்க, என்னப்பா உனக்கு என்ன அவசரம், நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்க அதுக்கு? கியாமத் என்ன சும்மா வந்து பாஸ்போர்ட்டா வீசாவா பட்டுன்னு வந்த உடனே கிளம்பி போகிறதுக்கு? எப்போ அது பெரிய ஒரு கொடூரமான நாள் அது. அந்த நாளில் விசாரணை உண்டு, கேள்வி கணக்கு உண்டு, தப்பு தண்டாக்கள் செய்திருந்தால் தண்டனை உண்டு. இல்லை நாயகமே, நீங்கள் எப்போ வரும்னு சொல்லுங்கள், நீ என்ன தயார் பண்ணி வச்சிருக்கிற? என்கிட்ட ஒன்றுமே இல்லை நாயகமே, அல்லாஹுவே ரசூலை பிரியப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அல்லாஹுவே ரசூலை நான் பிரியப்படுறேன், அதை தவிர என்கிட்ட ஒன்றும் இல்லை. அப்படியா? அப்படின்னா நீ யாரை பிரியப்படுறியோ அவங்களோட இருப்ப. நாளைக்கே கியாமத் வந்தாலும் அந்த மஅமன் அஹ்பப்த, நீ யாரை பிரியப்படுறியோ அவரோடு இருப்பப்பான்னு சொல்லி அந்த சஹாபிக்கு சொன்னாங்க. இப்போ இந்த சமயத்தில் பிரசங்கம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி எந்திரிச்சு கியாமத் எப்போ வரும்னு கேட்டா, நபி அவங்க கண்டுகொள்ளாமல் இருந்தாங்க. தொடர்ந்து பிரசங்கம் செஞ்சிட்டு இருந்தாங்க. திருப்பி எந்திரிச்சு யார சொல்லுதா எப்போ கியாமத் வரும்னு கேட்டா, இந்த பிரசங்கத்தை முடித்த பிறகு யாருப்பா ஒருத்தர் அவர் பயானுக்கு நடுவில் பிரசங்கத்துக்கு நடுவில் கியாமத்து எப்போ வரணும் எப்போ வரணும்னு கேட்டார். யாருப்பா? நான் தான் நாயகமே அப்படின்னு அந்த மனிதன் முன்னாடி வந்தார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்பி, அமானிதம் பாழ்படுத்தப்பட்டால் வீணாக்கப்பட்டால் கியாமத் வந்துடும்னு சொன்னாங்க. அமானிதம் வீணாக்கப்பட்டால் கியாமத் வந்துடும். அந்த சஹாபி கிராமப்புற மனிதன், அமானிதத்தை பாழ்படுத்துறதுன்னா என்னன்னு புரியல அவருக்கு, அமானிதத்தை வீணாக்குறதுன்னா என்னன்னு புரியல. யார சொல்லலாம், எப்படி அமானிதத்தை வீணாக்கப்படும் பாழ்படுத்தப்படும்? நபி அவங்க சொன்னாங்க, தகுதியற்ற மனிதரிடத்தில் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் கியாமத் வந்துடும் சொன்னாங்க. இப்போ கியாமத் வந்துருச்சுல, வந்துருச்சுல கான்பாய், கியாமத் வந்துருச்சு. ஏன்னா இந்தியாவினுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியுது. இப்போ இப்படி தகுதியற்ற மனிதர்களிடத்தில் ஒரு பொறுப்புகள், ஒரு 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 நாட்டு மக்களின் பொறுப்பு, ஒரு ஒரு கிராம மக்களின் பொறுப்பு, ஒரு நகரத்து மக்களின் பொறுப்பு, ஒரு மாநிலத்து மக்களின் பொறுப்பு என்பது ஒரு தகுதியற்ற மனிதரிடத்தில் ஒப்படைக்கப்படும் போது கியாமத் வந்ததாகவே நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹுடைய ரசூல் உண்மைக்கு மாத்திரம் சொந்தக்காரராகி உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா உசிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி பொறுப்புகள் தகுதியற்ற மனிதரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டால் கியாமத்தை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொன்னார். இப்படி கியாமத்து வருவதற்கான அடையாளம் தான் அமானிதங்கள் வீணாக்கப்படுவது. அப்போ ஒரு மனிதருடைய கல்வியில் அமானிதம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அது எப்படி போகும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாள் தூங்கி காலையில் எழுந்திருப்பார், அவருடைய உள்ளத்திலிருந்து கொஞ்சம் அமானிதம் எடுக்கப்பட்டு விடும், கொஞ்சம் கரும்புள்ளி போல் அந்த உள்ளத்தில் வந்துடும். அப்போ அவர் என்ன ஆகிடுவார்னா, சொல்லிலே செயலிலே கொஞ்சம் மோசடிகள் செய்ய ஆரம்பிப்பார். காலப்போக்கில் அந்த புள்ளிகள் பெருசாகி அந்த ஒவ்வொரு நாளும் தூங்கி எழுந்திருக்கும் போதெல்லாம் அமானித குணங்கள் எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் அவர் ஒரு அமானிதத்திற்கு அப்பாற்பட்ட மனிதராகவே ஆகுவார். அல்லாஹு தாலா சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, லா தஹூனுல்லாஹ வர் ரசூல, நீங்கள் அல்லாஹுக்கும் மோசடி செய்யாதீர்கள், ரசூலுக்கும் மோசடி செய்யாதீர்கள். ஓ தஹூனு அமானாத்திக்கும், உங்களுடைய அமானிதங்களிலேயும் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். அது என்ன? அல்லாஹ் ரசூலுக்கு மோசடி, பின்னர் அமானிதங்களுக்கு மோசடினா என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரசூலிடத்தில் நாம் கொடுத்த வாக்கு, அல்லாஹ்ட்ட நாம் என்ன சொன்னோம்? அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்டால் ஆமான்னு சொன்னோம். நம்ம அப்படியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? இப்போ அல்லாஹுவை ரப்பாக எல்லா சமயங்களையும் கருதி வாழ்கிறோமா? சில சமயம் நம்முடைய தொழில் நமக்கு ரப்பாக தெரியுது, சில சமயம் நம்முடைய மனைவி நமக்கு ரப்பாக தெரிகிறாள். ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரி மாறுகிறோமே. அல்லாஹுவை மட்டும் ரப்பாக கொண்டு வாழ்ந்தால் அல்லாஹ்விடத்தில் நாம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியதாக ஆகுவோம். ரசூலை மட்டும் நம்முடைய முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்தால் ரசூலுக்கு நாம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியவர்களாக ஆகுவோம். ரசூல் சம்பந்தப்பட்ட அமானிதத்தை நிறைவேற்றிய மக்களாக ஆகுவோம். இதை தவிர்த்து வேறு யாரேனும் தலைவர்களை, அரசியல்வாதிகளை, அவர்களை இவர்களை நாம் ஒரு முன்மாதிரியாக, ரோல் மாடலாக கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய ரசூலை குறித்து நமக்கே சரியான தெளிவு இல்லை என்று பொருள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமானிதங்களை பேணி பாதுகாக்கிற நன்மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
நம்முடைய உயிர் மூச்சும் வாய் பேச்சும் அல்லாஹ் ரசூலுடைய சிந்தனைகளாகவே இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.